தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்தக் மெய்வறுத்த கூடி தரும் கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஆனந்த் அவர்களே கழக தலைமை நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களே பொருளாளர் வெங்கட்ராமன் அவர்களே நண்பர் நிர்மல்குமார் அவர்களே ஸ்ரீதர் அவர்களே மாவட்ட செயலாளர்கள் அவர்களே சென்னை முழுவதும் இங்க வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் பகுதி செயலாளர்கள் வார்டு செயலாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல்வர் எங்கள் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்து சென்னை எல்லோருக்கும் ஒரு முகவரி திருச்சியில் படிச்சுட்டு சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூதுலேருந்து இங்கே இருக்க நேரு செலுத்த ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல வந்து பயணம் கவர்மெண்ட் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல்ல என்னுடைய பயணம் ஆரம்பிச்சிச்சு அன்றையிலிருந்து சென்னை என்னுடைய முகவரி என்னுடைய இருப்பிடம் பிறப்பிடம் திருச்சி என்னுடைய முகவரி சென்னை தான் வளர்ந்தேன் முகவரி கொடுத்தது சென்னை ஆனா அந்த சென்னை இப்ப எப்படி இருக்கு உங்களுக்கே தெரியும் இந்த சென்னையில பதினாறு எம்எல்ஏக்கள் நான்கு அமைச்சர்கள் ஒரு அமைச்சர் நடந்துகிட்டே இருப்பார் முதலமைச்சர் பின்னாடி முன்னாடி பின்னாடி சைதாப்பட்ட எம்எல்ஏ மா என்ன அடுத்தது இந்த தொகுதியோட எம்எல்ஏ திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் அப்புறம் நம்ம சேகர் பகவான் அவர்கள் அப்புறம் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் சார் அவர்கள் நான்கு அமைச்சர்கள் இருந்து சென்னை எப்படி இருக்கு நீங்களே சொல்லுங்க ஒவ்வொரு தாட்டும் மழை வரும் பொழுது அவங்க தாத்தா ஐயா கருணாநிதி அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வேட்டியை கட்டிக்கிட்டு இறங்குவார் ஒரு போட்டோ அடுத்த தினத்தந்தியில வரும் ஆஹா இந்த மக்களுக்கு எவ்வளவோ உழைக்கிறாரு வெள்ளை வரும் பொழுது சாப்பாடு கொடுக்கறாரு அரிசி கொடுக்குறாங்க வேஷ்டி கொடுக்குறாங்க நம்ம பார்க்கும்போதுதான் தெரியும் பரவாயில்லையே மக்களோட மக்களா இருந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே வெள்ளம் வரும் பொழுது சரி ஓகே அவங்க தாத்தா தான் இருந்தாரு அடுத்தது அவர் மகன் வந்தாரு ஐயா மூகாசைன் அவர்கள் அவரு இப்ப பேண்ட் போட்டுக்கிட்டு மலையில நடந்துகிட்டு மக்களோட மக்களா இருக்கிறேன்னு திருப்பியும் ஒரு செய்தி அதுக்கப்புறம் அவருடைய பேரன் கலைஞருடைய பேரன் உதயநிதி மலை போதெல்லாம் இறங்கி நடந்துகிட்டு இருக்காரு ஆனா சென்னை வாழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்ந்ததே கிடையாது வேளாச்சேரி முதற்கொண்டு கொளத்தூர் முதற்கொண்டு ஒவ்வொரு ஏரியாவும் மழை வரும் பொழுது நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியே இருக்கக்கூடிய நிலத்த இருக்கும் கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் சேரிகள் அதிகமாயிருக்கு குடிசை மாற்று வாரியம் உருவாக்கப்பட்ட உருவாக்கப்பட்டது அதோட பேரை மாத்திட்டாங்க இன்னைக்கு ஆனால் இன்னைக்கு சென்னை மாறியிருக்கா பூர்வ கடி மக்களா இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிடர் மக்களுடைய நிலைமை மாறியிருக்கா இன்னைக்கு எதுவுமே மாறல ஒவ்வொரு வருஷமும் கூவத்திலையும் அடையாறுலையும் வெள்ளம் வரும் பொழுது மக்கள் எப்பயுமே வெளியே வந்துட்டே இருக்கிறாங்க இப்ப இந்த பதினாறு தொகுதியிலும் அவங்களுக்கு ஒரு நினைப்பு இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இருந்து சென்னை திமுகவோட கோட்டை யாராலையும் அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க அதற்கான ஒரு ரவுடி பலம் அதற்கான ஒரு பண பலம் இதையெல்லாம் தட்டி கேட்டா அடுத்த செகண்ட் காவல்துறையை வச்சு அடக்குமுறை இங்க இருக்க மாவட்ட செயலர் சொன்னாரு இங்க இருக்க சிற்றரசு துணை முதலமைச்சர் பெயரை சொல்லிக்கிட்டு எந்த அளவிற்கு இங்க வந்து செயல்படப்படாம நீ பாட்டுறாருன்னு அதிகாரமும் பணபலமும் இந்த தேர்தல்ல இருபத்தி ஆறுல எங்க அண்ணன் தலைவர் முதலமைச்சர் ஆரும் பொழுது உங்களை எப்படி தூக்கிறீ எங்களுக்கு தெரியும் அப்ப எவ்வளவு பிரச்சனைகள் சென்னையில ஒரு இலவச டைமுக்கு பஸ் வராது நம்மளால ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியாது இதுல வட சென்னை ஒரு மாதிரியும் சென்னை தென் சென்னை ஒரு மாதிரி இருக்கும் மத்திய சென்னை ஒரு மாதிரி இருக்கும் வட சென்னைக்குள்ள பெரும்பாலும் செயரிகளும் மட்டும் மட்டும்தான் இருக்கும் அங்க ஒரு முன்னேற்றமும் கிடையாது ஒரு சரியான மருத்துவமனை இருக்கா சரியான பள்ளிக்கூடம் இருக்கா இந்த திமுக வட சென்னை மக்களை எந்த அளவிற்கு தவறா யூஸ் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும் வட சென்னை தென் சென்னையில இருக்கக்கூடிய முன்னேற்றம் ஏன் வட சென்னையில இல்லை அப்ப இந்த சென்னையோடைய முன்னேற்றம் ஒட்டுமொத்த நிர்வாக சீர்கேடு ஐயா ஸ்டாலின் அவர்கள் மேயரா இருக்கும்போது சொன்னார் சிங்கப்பூரா மாத்துவேன் அப்படின்னு சொன்னார் மக்கள் நம்மளை மேயராக்குனாங்க அடுத்து துணை முதலமைச்சர் ஆனார் இல்ல இல்ல இந்த சென்னையை சிங்கப்பூரா மாக்குவேன்னு சொன்னார் அடுத்தது ஐயா ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு நீங்க முதலமைச்சராவும் ஆயிட்டீங்க ஆனால் ஒவ்வொரு வருஷமும் மழை வரும் பொழுது கொடையை எடுத்துக்கிட்டு நீங்க மட்டும் வந்து வாக்கிங் போயிட்டு ஒரு நடிப்பை மட்டும்தான் கொடுத்துட்டு இருக்கீங்க ஆனா சென்னை மக்களுடைய வாழ்க்கை மாறினதா வரலாறு கிடையவே கிடையாது ஆனால் இந்த தேர்தல் சென்னை மக்களுடைய வாழ்க்கையை மாற்றும் நீங்க சொல்றீங்களே பெரிய பெரிய அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் தேர்தல் தெரியும் தேர்தல் வேலை நல்லா செய்ய தெரியும் மாண்புமிகு மாவட்ட செயலாளர் அவர்களே எதை பத்தியும் கவலைப்படாதீங்க தலைவருடைய ஒரு முகம் போதும் தலைவருடைய ஒரு முகம் போதும் அவர்கிட்ட உண்மை இருக்கு ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தலைவர் பேசும் பொழுது இந்த நாடே அதிர்ந்துச்சு எப்படி அதிர்ந்துச்சு உடனே ஆரம்பிச்சாரு ஒரு மாசமா தலைவர் மேல குற்றச்சாட்டு அவரு பேசல அவருக்கு அழுத்தம் அவரு கொஞ்சம் பயந்துட்டாரு மிரட்டிட்டாங்க அவ்வளவுதான் சிம்பிள் வராது தேர்தல விட்டே போயிடுவாங்க திமுக எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான பிரச்சாரம் இது ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்கணும் திமுக நம்மள மட்டும் பார்த்துதான் பயப்படுது முப்பத்தெட்டுல முப்பத்தி டிஸ்ட்ரிக் தலைவருடைய சுற்றுப்பயணம் முடிஞ்சிருக்கணும் ஆனா ஏன் முடியல தலைவர் எந்த மாவட்டத்துக்கும் போகாத ஒரு சூழ்ச்சியை திமுக கரூர்ல உருவாக்குச்சு அதுதான் திமுகவுடைய சூழ்ச்சி கரூர் எதனால் ஏற்படுத்தப்பட்டது திமுகவுடைய உடைய முழுக்க முழுக்க சூழ்ச்சி திருச்சியை அரியலூர்ல ஆரம்பிச்சு நாகப்பட்டினம் போய் அப்படியே நாமக்கல்ல வந்து கரூர்ல முடிக்கும் பொழுது திருவாரூருடைய தலைவருடைய கூட்டம் இருக்கே அன்னைக்குதான் நானே நம்பின கலைஞர் பிறந்த ஊர் கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் ஓட்டு வாங்குவாங்க யார் எம்எல்ஏ நின்னாலும் நேரம் ஆயிடுச்சு மூணு கிலோமீட்டர் கிராஸ் பண்றதுக்கு தலைவர் அதுதான் திருவாரூர் மக்களுடைய அரவணைப்பு அப்படி ஒவ்வொரு மாவட்டமும் தலைவர் விஜய் அவர்களை அரவணைச்சிச்சு அப்ப இந்த பிரச்சாரம் தொடர்ந்தா என்ன ஆகும் முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தை நேரம் முடிச்சிருந்தா என்ன ஆகும் போடு பிரச்சனையை உருவாக்கு அதை யார ஏற்படுத்தணும் செந்தில் பாலாஜிய கூப்பிடு ரவுடிய கூப்பிடு உருவாக்கு மூணு பேர் சேர்ந்த கூட்டணி நைட்டே தெரிஞ்சு பாருங்க செந்தில் பாலாஜி வேலையை உடனே மகேஷ் பொய்யாமொழி ஓடி வந்தாரு மகேஷ் பொய்யாமொழி ஓடி வந்த உடனே காலையில உதயநீதி வந்துட்டாரு ஏன் இதுதான் நம்ம பிரச்சாரத்தை முடக்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமா அவங்க கையில் எடுத்தாங்க அந்த பிரச்சாரம் இன்னொரு முப்பத்தி ரெண்டு மாவட்டம் நடந்திருந்தா எவ்வளவு பெரிய எழுச்சிகள் ஆனால் அவங்க பண்ணது பெரிய தப்பு என்ன தெரியுமா தலைவரை டச் பண்ணிட்டாங்க அந்த கரூர் மக்கள் ஒருத்தர் கூட தலைவரை ஒரு இடத்துல கூட வந்து மனசு வந்து திட்டல இதுதான் தமிழக மக்களுடைய உணர்ச்சி உதயநிதி அவர்களே மகேஷ் பொய்யாமொழி செந்தில் பாலாஜி அவர்களே உங்களுடைய மூன்று பேர் கூட்டணியோட சூழ்ச்சி கரூர் மக்களே தூக்கி எறிஞ்சாங்க முப்பது நாள்ல அது மிக பெரிய மிக பெரிய பேரன்பா தமிழக மக்கத்துல மாறியது இந்த திமுக இந்த மாதிரி ஒரு ஒரு படுபாவித்தனத்தை செஞ்சிருச்சே பெண்கள் மக்கத்துல மிக பெரிய எழுச்சி ஒரு அன்பு ஒரு ஆதரவு எங்க இருந்து உருவாச்சுன்னா கரூர்ல இருந்து உருவாச்சு உங்க சூழ்ச்சியை தூக்கி எறியலாம் ஐயோ அவங்க சூழ்ச்சி பண்ணிருப்பாங்களா அப்படின்னு சில பேர் கேட்பாட்டாங்க இந்த கரூர் முடிஞ்ச உடனே எஸ்ஓபி ஒன்னு போட்டிருப்பாங்க ஒரு சட்டம் போட்டிருப்பாங்க அந்த சட்டம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல கூட கிடையாது இந்த சட்டம் என்ன சொல்லுது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் பர்மிஷன் வாங்கணும்னா முப்பது நாளுக்கு முன்னாடி காவல்துறையிட பர்மிஷன் வாங்கணுமா அதுக்கப்புறம் சட்டம் என்ன சொல்லுது நிகழ்ச்சி ஏற்பாட்டர்கள் தான் மக்களுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பாம் நீங்க கூட்டிட்டு வர கூட்டம் வந்தோம் நேற்று பெண்கள் பாதுகாப்பு மாநாடு ஒன்று நடத்துனீங்களே நீங்க கூட்டிட்டு வர கூட்டம்லாம் லாரிலையும் வடமாநில தொழிலாளர்களையும் கவர்மெண்ட் பஸ்லையும் கூட்டிட்டு வந்தீங்க எங்களோட கூட்டம் பத்தாயிரம் பேர்னா ஒரு லட்சம் பேர் வராங்க அப்ப மக்கள் பாதுகாப்புக்கு யாரு பொறுப்பு ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பெட்டாலியன்ஸ் இருக்கு போலீஸ் இருக்கு எதுக்கு மக்கள் பாதுகாப்புக்கு தான் தமிழக அரசு தமிழக போலீஸ் வேற எதுக்கு சொல்றாரு ஏழை முக்கால் மணி வரைக்கும் அவருக்கே தகவல் வரலையா ஆனா முதலமைச்சர் எல்லாம் என்ன சொல்றாங்க நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோமா ஒரு எஸ்பிகே தகவல் வரும் பொழுது திபிகாக்கு எப்படி தகவல் வரும் இது கூட உங்களுக்கு தெரியல அப்ப தலைவருடைய பிரச்சாரத்தை முனக்குறதுக்கு தான் இந்த கருவரை உருவாக்குனது அதுல மிகப்பெரிய பிரச்சனை என்ன ஆச்சுன்னா திமுகக்கு தமிழக பெண்களுக்கு தெரியும் இந்த படுபாவிங்க இந்த பழைய ப பழைய இவங்களோட அரசியலுக்காக அங்க இருந்து எந்திரிச்சு வந்தார் அங்க இருந்து எந்திரிச்சு வந்தார் ஈரோடு வரப்போறாரு அடுத்த வாரத்துல இருந்து வரப்போறாரு தமிழக முழு உழுசும் இப்ப தெரியும் உங்களுக்கு நிப்பாட்ட முடியாது உங்க சூழ்ச்சி நிப்பாட்ட முடியாது உங்க எஸ் ஒபி நிப்பாட்ட முடியாது இமீடியட்டா நாங்கள் உயர்நீதிமன்றத்துக்கு போறோம் இந்த ஜனநாயக படுகொலைக்கான எஸ்ஓபி கேட்டு நாங்க போறோம் அப்ப தலைவரை நிப்பாட்டணும் தலைவரை முடக்கணும் இவங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்கன்னா ஐயா உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயின் மூவி வச்சு ஒரு மூவி எடுப்பாரு இந்தி டெல்லி தான் தமிழ்நாடா சரி அப்படின்னு கேட்பாங்க இந்தி எதிர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா அதே படக்குழுவை பொங்கல் விழாவுக்கு அப்படியே அனுப்பிச்சு பேக் பண்ணி எங்க பொங்கல் விழால இந்தியில கொண்டாடி இருப்பாங்க அங்க போய் படக்குழு அந்த படக்குழு உதயநிதி அவருக்கு தெரியாம போகுமா ரெஜ்ஜ நிறுவனத்தோடைய தெரியாம போகுமா அப்ப எந்த விதத்துல சிறுபான்மை மக்களுக்கு இவங்க எந்த அளவுக்கு போய் சொல்றாங்க இவங்க படம் மட்டும் ரிலீஸ் ஆயிடுமா ஆனா இவங்க பிஜேபி ஏத்து நிப்பாங்களாம் நாங்க கோர்ட்ல முட்டி மோதிட்டு இருக்கணுமா ஆனா நம்ம பிடிமா இந்த அரசியல் புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க புரிஞ்சுக்கணும் பகுதி செயலாளர்கள் புரிஞ்சுக்கணும் பெண்கள் புரிஞ்சுக்கணும் நீ பிஜேபியோட எதிரி இருந்தா பிஜேபி முத ஊ மூவி நிப்பாட்டி இருப்பாங்க நீ தான் பின்னாடி வழியா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிய உட்காந்துக்கிட்டு இந்த நடிப்பு தெரியாதா இஸ்லாமிய தோழர்களே கிறிஸ்துவ தோழர்களே ஒடுக்கப்பட்ட மக்களை புரிந்து கொள்ளுங்கள் திமுகவுடைய சூழ்ச்சி வரலாறு பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம் இலவசம் கொடுக்கிறோம் ஒரு கோட்ரு இப்பதான் கேட்டேன் எவ்வளவு விலைன்னு கேட்டேன் நாலு மாவட்ட செயலர்களுக்கு எவ்வளவுன்னு தெரியல நான் கேட்ட உடனே இப்பதான் நான் பசங்க கேட்டு வந்தேன் வந்த உடனே சொன்னாங்க அண்ணன் ஒரு கோட்ரு நூத்தி அறுபது ரூபாண்ண அப்படின்னு யோசிச்சு பாருங்க சென்னை முழுதும் கஞ்சாவுடைய சேர்ஸ் தெருவுக்கு தெருக்கு இருக்கு நாலு அமைச்சர்கள் இருக்காங்க முதலமைச்சர் முதல் கொண்டு அதுல முதலமைச்சர் ரிவியூ மீட்டிங் போட்டு சொல்றாரு இல்ல இல்ல மத்திய அரசு ஒன்றிய அரசு பிஜேபியோட துணை வேணும் அது வந்து கடல் வழியா வருதான் அந்த கடல் யார் கண்ட்ரோல் இருக்குன்னா ஒன்றிய அரசு கண்ட்ரோல் இருக்கான் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே கடல் வழியா வரட்டும் ரோடு வழியா தானே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரோடு கண்ட்ரோல் இருக்கு

என்ன ஒரு அநியாயம் பதினஞ்சு வயசு பையன் பதினாறு வயசு பையன் கஞ்சாவ ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்து சேல்ஸ் பண்ணி சாப்பிட்டு இருக்காங்க ஒவ்வொரு தாயம் ஒவ்வொரு தாயம் மரண மரண வாக்கு முடிச்சு ஒவ்வொரு நாள் நின்று இருக்காங்க அறுபதாயிரம் கோடி ரூபாய் நீங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிங்க நூத்தி அறுபது ரூபாய் முப்பது நாள் குடிச்ச நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி எட்நூறு ஐயாயிரம் ரூபாய் புடிங்கிட்டு இருக்கீங்க தாஸ்வாஸ் மூலியமா ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐயாயிரம் ரூபாய் புடுங்கிறத தமிழக பெண்களோட பாதுகாப்பா நான் கேட்கிறேன் முதலமைச்சர் அவர்களே ஒரு கோட்டை நூத்தி அறுபது ரூபாய்க்கு வித்து முப்பது நாள் குடிச்சு ஐயாயிரம் ரூபாய் பிடிங்கிட்டு இருக்கீங்களே இதுதான் தாய் இதுதான் தாய் மாணவர்களுக்கான பெண்களுக்கான பாதுகாப்பா ஒவ்வொரு ஆணும் குடிச்சிட்டு ஒவ்வொரு நாளும் டொமஸ்டிக் வைலன்ஸ் வீட்டுல பெண்ணை போட்டு அடிக்கிறாங்க ஒவ்வொரு நாளும் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கு அப்ப இந்த குடியோட பிரச்சனை என்னன்னு விவாதிச்சிருக்கீங்களா உங்க அமைச்சர் போட்டு விவாதிச்சிருக்கீங்களா என்னைக்கு விவாதிச்சிருக்கீங்க நிர்வாக மாற்றம் ஏன் வேணும் தெரியுமா இதுக்கு தான் வேணும் அறுபதாயிரம் கோடி டாஸ்மார்க் கம்மி பண்ணனும் கஞ்சாவை தூக்கி எறியனும் எங்க தலைவர் இதை செய்வார் இதுவரைக்கும் காவல்துறை திமுக காவல்துறையா இருக்கு அதிமுக காவல்துறையா இருக்கு முதல் தலைவர் முதலமைச்சர் பொழுது தமிழக மக்களுடைய மாற்றுவார் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் காவல்துறை நேர்மையான காவல்துறையாக மாறும் அந்த காவல்துறை கஞ்சாவை ஒழிக்கும் அந்த காவல்துறை ஒழிக்கும் எல்லா மக்களுக்கும் முக்கியமாக பெண்களுக்கான பாதுகாப்பை கொடுக்கும் ஒரு நாளைக்கு கோட்ற சேல்ஸ் பண்ணிட்டு முதலமைச்சர் எங்களை தவறான்னு நினைக்காதீங்க இருந்து நீங்கள் கோட்று முதலமைச்சர் தான் உங்களுக்கு கூப்பிடணும் உங்க பேரு கோட்ற முதலமைச்சர் அறுபதாயிரம் கோடினா வித்தம் முதலமைச்சர் ஆனால் பெண்கள் பாதுகாக்கணும் மானம் நடத்துறீங்க அக்கா கனிமொழி அக்கா அவர்களே இருபத்தி ஒண்ணுல டாஸ் மார்க்கோட சேல்ஸ்ன்னு இருந்துச்சு முப்பதாயிரம் கோடி உங்க அண்ணன் முதலமைச்சரா இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன சேல்ஸ் என்ன அம்பத்தஞ்சாயிரம் கோடி நோக்கி போயிட்டு இருக்கு இதுதான் பெண்கள் பாதுகாப்பா இதுக்கு ஒரு மாநாடா திருவண்ணாமலையில ஒரு மாநாடு தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு இன்னும் பத்து மாநாடு நடத்துங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வாங்க பெண்கள் வருவாங்க ஆனால் நீ கூட்டிட்டு வந்த பெண்களே உங்களுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க அதை ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்க ஆயிரம் ரூபா கொடுங்க இல்ல அடுத்த மாசம் கரெக்டா நோட்டிபிகேஷனுக்கு முன்னாடி இல்ல இல்ல நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் மாத்த போறோம்னு சொல்லுவாங்க எவ்வளவு வேணா மாத்தட்டோம் நம்ம அண்ணன் வந்து அதுக்கு மேலுமே கொடுப்பாரு உங்களுக்கு அதை பத்தி பிரச்சனையே கிடையாது அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க இங்க இருக்க அமைச்சர்கள் சேகர் பாபு அங்க இருக்க செந்தில் பாலாஜி அங்க இருக்க கே கே சாரு இவங்க எல்லாம் பெரிய தேர்தல் விற்பனர்கள் இன்ன விற்பனர்கள் மொத்தமா நம்ம காசே கொள்ளையடிச்சாங்களாம் அந்த கொள்ளையடிச்ச காசு பூத்துல உள்ள ஒவ்வொருத்தரும் கரெக்டா ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்களாம் அப்பா எவ்வளவு பெரிய தேர்தல்ல மிகப்பெரிய அறிவாளிகள் இவங்க எல்லாம் இவங்களை ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க டிவில டிவி கேல மாவட்டத்துல பேர் சொல்லுங்க அங்க நேரு இருக்காரு இங்க வேலு இருக்காரு ஏ எல்லாம் திருட்டு பசங்கடா நீங்க எல்லாம் திருட்டு பசங்க நீங்க வேலூர் எல்லாம் திருட்டு பசங்க நீங்க ஏ மாவட்டத்தில் மேல ஒரு குறை சொல்லு பாப்போம் ஒரே ஒரு குறை இருபத்தெட்டு வருஷமா நல நலத்திட்ட உதவிகள் மட்டுமே பண்ண வரைய மாவட்ட செயலாளர் நீங்க சொல்லலாம் அடுக்கு மொழியில அவருக்கு பேச தெரியாது நீங்க சொல்லலாம் அவங்க ஆட்டோல வரலாம் ஆனால் ஒரு எளிய மக்களை மாவட்ட மாவட்டத்தில் ஒரே கட்சி தலைவர் எங்கள் கட்சி தலைவர் விஜய் அவர்கள் இந்த அடுக்கு மொழியில பேசுறது இந்த தமிழ்ல எதிர மொழியில பேசுறதெல்லாம் பழைய காலங்க உண்மையே பேசணும் மனசுல இருந்து உண்மையை பேசுறதா பேச்சு உங்க பேச்செல்லாம் போயிருச்சு பழைய காலம் அது நீ என்ன வேணா உருட்டு கேட்டா கொள்கை தெரியும் கொள்கை தெரியும் நான் நேத்து கூட பேசினேன் என்னப்பா கொள்கை தெரியும் கொஞ்சம் செந்தில் பாலாஜி கூப்பிட்டு பெரியார பத்தி ஒரு ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு நான் அரசியல் விட்டே போயிடுறேன் நான் ஓப்பனா சொல்ல ரெண்டு நிமிஷம் பேச சொல்லு பேசுனா பேசுவாரு அந்த பூத்துல மொத்தம் முன்னூத்தி குடும்பம் அந்த பூத்துல ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா எவ்வளவு காசு வேணும் அதுக்கு டாஸ் மார்க்ல பத்தாயிரம் ரூபாய் பத்து ரூபா கொடுங்க அதுல இருந்து நான் எடுத்துக்குவேன் அதுல உங்களுக்கு ஃபேமிலி கட்டிங்க கட்டிங் மினிஸ்டர் தான் உங்ககிட்ட இருக்கிறாங்க செட்டிங் மினிஸ்டர் தான் உங்ககிட்ட இருக்கிறாங்க கட்டிங் மினிஸ்டர் செட்டிங் மினிஸ்டர்ஸ் உங்ககிட்ட இருக்கிறாங்க மாவட்ட செயலாளர் எப்படி இருக்கிறாங்க எல்லாம் கூட்டு கலவாணிங்க ஆனால் எங்களுடைய மாவட்ட செயலர் நலத்திட்ட உதவிகளை மட்டுமே செஞ்சு வந்தவங்க நீ எதுல வேணா போ ரோட்ல நடந்தே பிரச்சாரம் பண்ணி அவங்க ஜெயிப்பாங்க நீ எதுல வேணா போ ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூட மூவாயிரம் ரூபாய் கொடு மக்கள் வாங்குவாங்க தமிழக மக்களை பெண்களை ஒன்னே ஒண்ணுதான் சொல்றேன் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க மூவாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க அடுத்த பதினஞ்சு இருபது வருஷத்துடைய வாழ்க்கையுடைய தலையத்தை நிர்ணயிக்கக்கூடிய தேர்தல் இது இன்னொரு முறை திமுக வந்தால்

அது எப்படி வீடு கட்டுறீங்க அது எப்படி வந்து நீங்க பிளாட் கட்டுறீங்க அது எப்படி வந்து ரோடு போடலாம் கான்ட்ராக்டர் வா ரெண்டு பர்சன்ட் கொடு ஐயா அமைச்சர் கொடுக்கணும் அமைச்சர் முதலமைச்சர் கொடுக்கணும் இப்படியே போயிட்டு இருக்கு வரிசையா நீங்க மதுரையில மேயரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க அவர் ஹஸ்பண்ட ஏன் தெரியுமா அரெஸ்ட் பண்ணாங்க நேருக்கே தெரியல என்னடா நமக்கு தெரியாமல இருநூறு கோடி ரூபா நம்ம கலெக்ஷன் வரலையே நம்ம கட்டிங் வரலையே அப்ப தூக்கி அந்தமா போடு ஏதோ மதுரையில மட்டும் மட்டும்தான் கரப்ஷன் நடந்துட்டு இருக்கான் சென்னையில வந்து கரப்ஷனே நடக்கலையா நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள் கதர்றாங்க போடுறாங்க தூக்கி எறியாங்க நட்டோட்ல நிக்கிறாங்க ஆனா எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் என்ன சொல்லுவாரு ஐயோ பாவம் தூய்மை பணியாளர்கள் என்னுடைய தங்கை என்னுடைய அக்கா என்ன நடிப்பு பாத்தீங்களா ஆனா அந்த அக்காவை தங்கை தூக்கி போட்டு கூலி படம் இதுதான் இவங்களுடைய எமோஷன் எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நடிப்பு ஆளுங்கட்சியான ஒரு மிதி இவ்வளவுதான் அப்ப இந்த சென்னை சென்னை ஏன் பிடிச்சு வச்சிருக்காங்க தெரியுமா எப்பயுமே சென்னையில் பதினாறு தொகுதி தமிழ்நாடு முழுசு நாங்க ஜெயிச்ச மாதிரி அர்த்தம் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னு எலெக்ஷன் ரிசல்ட் நான் சொல்றேன் எக்மோர் தொகுதியில பருதி மெழுதி உங்களுக்கு தெரியும் அவங்க அப்பாவும் ஒரு பெரிய அரசியல்வாதி அன்னைக்கு சிஎம்டியை கண்ட்ரோல் பண்ண ஒரு மினிஸ்டர் அவர் உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு இருபது கோடி ரூபாய் அப்பா செலவு பண்ணார் அதை எடுத்து ஜெயிச்சவர் தேசிய முற்போக்கு கழகத்தோடு விஜயகாந்த் அண்ணன் கட்சியுடைய ஒரு சைக்கிள் சாதாரண சைக்கிள் ஷாப் வச்சிருந்தவர் எப்படி அன்னைக்கு பணம் தூக்கி எறியப்பட்டதோ அன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு எல்லா ஆட்சியும் இருந்துச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட் பவர் ஸ்டேட் பஞ்சாயத்து எல்லாமே கண்ட்ரோல் இருந்துச்சு ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலு தூக்கி இருந்தாங்க மக்கள் ஏன்னா மக்களுக்கு தெரியும் ஒரு உண்மையான தலைவர் வேணும் அன்னைக்கு தலைவர் டிக்ளேர் பண்றார் இல்ல இல்ல தனியா அது என்ன உடனே நாலு நாள் டிபேட் அது எப்படிங்க தனியா போய் ஜெயிப்பாரு

எந்த கூட்டணி மக்கள் ஆதரிச்சதா வரலாறே கிடையாது எம்ஜிஆர் விரும்பினது அவருடைய தலைமைக்கு தலைவர் சொல்லக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட்டும் அவருடைய முகம் அவர் முதலமைச்சரா வரணும் ஓட்டு போட போறாங்க இங்க இவர் வரணும் அவரு வரணும் கிடையாது தமிழக மக்கள் ரெடி ஆயிட்டாங்க நீங்கள் உறுதியாக சென்னையில தான் அதிகமான கஞ்சா சேல்ஸ் ஆனா இங்க இருக்கு ஹெல்த் மினிஸ்டர் சொல்லுவாரு ஒண்ணுமே நடக்கல அப்ப எந்த அளவுக்கு செய்தியை அவங்க மறைக்கிறாங்க அவங்களுடைய வேலையை என்ன தெரியுங்களா செய்தித்துறையே வாங்கி செய்தித்துறையை வச்சுக்கிட்டு எல்லா செய்தி சேனலும் வாங்கிட்டாங்க யூடியூப் எல்லாம் வாங்கிட்டாங்க நீங்க எதை பாக்குறீங்களோ நம்ம நினைச்சுக்கோ நமக்கே ஒரு பிரச்சனை வந்துடும் ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படி சொல்றாங்களே தயவு செஞ்சு எதையும் நம்பாதீங்க தலைவர் பேசுறது அஞ்சு கோடி பேருக்கு ரீச் ஆகுது நான் அன்னைக்கே சொன்னேன் முதலமைச்சர் மொழி போர் தியாகிகளை பத்தி பேச போறாரு யூடியூப் பாருங்கன்னு நான் பாத்துட்டு இருக்கேன் நான் சொன்னது அறுநூறு பேரு அன்னைக்கு பாத்துறது முன்னூத்தி இருபது பேர் அவ்வளவுதான் மக்களுடைய கமிட்மெண்ட் அவ்வளவுதான் ஒரு முதலமைச்சர் பேசுனா கமிட்மெண்ட் இல்ல யாரும் பாக்குறது தயாரா கிடையாது ஆனால் ஒரு பெரிய பிம்பம் இது பெரிய கூட்டணி இந்த கூட்டணிய இந்த கூட்டணி யாரால உடைக்க முடியாது இல்லை மூன்று முறை உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க மூன்று முறை வரலாற்றில் வாய்ப்பை உருவாக்கிய கட்சிகள் அடுத்த எலெக்ஷன்ல படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க இது வரலாறு இந்த வரலாறு புரிஞ்சுக்கும் அதுக்கப்புறம் இன்னொரு வரலாறு சொல்லிடுற எந்த காலத்துலயும் திமுக இரண்டாவது முறை ஜெயிச்சதே கிடையாது ஏதோ ஒரு பிரச்சனை வந்துரும் கலைஞர் ஐயாவுக்கும் சரி அவருக்கும்போது சரி ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படி ஸ்டாலின் ஐயா வந்து சந்தோஷமா ஆப்போசிட்ல யாருமே இல்ல நம்ம பசங்க கொஞ்ச நாளா வந்து ரெண்டு நாளா வந்து ஏடிஎம் கே அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க தயவு செஞ்சு வேண்டாம் ஃபைனல்ஸ் வந்துட்டோம் டிவி டிஎம்கே முதல் தெளிவாயிடணும் நம்ம யார் கூட சண்டை போடணும்னு தெளிவாயிடணும் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கவங்களோட சண்டை போட்டீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆளாளுக்கு என்ன பேசிட்டே போட்டோம் ஒன்லி நம்ம டார்கெட் தலைவர் சொன்ன மாதிரி டிஎம்கே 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 வேற எந்த டார்கெட்டும் கிடையாது நம்ம சும்மா போய் நம்ம சோஷியல் மீடியா வாரிய சொல்லி அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு இவங்க பதில் கொடுத்துட்டு அவங்க ஒரு நாலு வருஷமா காணும் எங்க இருக்காங்கன்னு தெரியல சோஷியல் மீடியால எங்க இருக்காங்கன்னு தெரியல நம்ம பதில் கொடுத்து தேவையில்லாம எதுக்கு லைவ் நைட் கொண்டு வரணும் ஏடிஎம்கே ஆல்ரெடி காண போயிடுச்சு ஏடிஎம்கே தலைமை மேலே மக்களுக்கு நம்பிக்கை இல்லாத பொழுது அந்த தலைமை உருவாக்க கூடிய பத்து பேரை நம்ம நம்பி நம்ம திட்டி நம்ம என்ன பண்ண போறோம் அவ்வளவுதான் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி அவ்வளவுதான் அவங்க நம்ம இன்னும் நம்ம என்ன பண்ண போறோம் சொல்லுங்க அப்ப நம்ம சோஷியல் மீடியா வாரியர் தோழர்கள் ஒன்னு சொல்றேன் அவன் நம்ம ரெண்டு பேர் சண்டை போட்டு ஜாலியாக வந்துட்டு இருக்கான் கிடையாது நம்மளுடைய ஃபோக்கஸ் டிஎம் அவங்களுடைய தவறு ஒவ்வொரு தனியிலும் இன்னைக்கு கஞ்சா சேல்ஸ் யாருமே எந்த ஆட்சியில் நடக்குது இந்த ஆட்சியில் நடக்குது எந்த ஆட்சியில ஊழல் நடந்துகிட்டு இருக்கு இந்த ஆட்சியில நடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவை தூக்கி எறியக்கூடிய நாள் நமக்கு தனிப்பட்ட முறையில யாரு வந்து பகை கிடையாது இந்த நிர்வாகத்தை தூக்கி எறியணும் ஒரு நல்ல ஆட்சியை உருவாக்கணும் தலைவர் அவர்கள் ஒட்டுமொத்த நிர்வாகத்தை எப்படி காமராஜர் நேர்மையாக உருவாக்கினாரோ எப்படி அண்ணா ஒரு கொள்கை ரீதியான ஆட்சியை உருவாக்கினாரோ அதற்கு அப்புறம் நம்ம தலைவர் அதை உருவாக்குவார் என்கிறதை நம்ம நம்புவோம் உறுதியா நம்புவோம் அதுக்கு அதுக்குள்ள எவ்வளவோ பிரச்சனைகள் வரும் நீங்க நம்பாதீங்க காமராஜரையே காமராஜரையே வந்து வச்சிருக்கேன்னு சொன்னவங்க பாவம் ரெண்டு வேட்டி வச்சிருந்தார் அப்ப நீ யோசிச்சு பாருங்க எவ்வளோ விதத்துல நம்ம மேல வந்து பள்ளிகள் சொல்லும் தலைவர் அட்டாக் பண்ணுவாங்க அப்புறம் என்ன விட்டு வைக்க மாட்டாங்க எப்பெல்லாம் சேர்த்து விட்டாருங்கன்னா அப்பெல்லாம் திட்டிட்டு இருப்பாங்க எதுக்கும் கவலைப்பட வேண்டாம் நாம் தான் வரலாற்றை உருவாக்க போகிறோம் நாம் தான் ஜெயிக்க போறோம் தலைவர் மே மாசம் பத்தாம் தேதிக்குள்ள முதலமைச்சர் ஆவார் இதை உழுதையா இருப்போம் யுத்தம் என்பது நல்லது கெட்டதெல்லாம் கிடையாது ஜெயிக்கணும் அவ்வளவுதான் யுத்தத்துக்குள்ள வந்துட்டோம் நம்ம ஜெயிச்சே ஆகணும் ஜெயிக்கிறதுக்கான வேலையை மட்டும் நம்ம செய்வோம் அப்புறம் பொதுவாவே நான் வந்து பெரியார் அவர்களையும் புரட்சியர் அம்பேத்கர் அவர்களையும் பதினைஞ்சு வயசுலயே வந்து தலைவராய்த்துக்கு உண்டு பயணிச்சேன் இப்போ ஒரு ரெண்டு நாளா வி விமர்சனம் நம்ம விமர்சனத்துக்கு பதில் சொல்லணும்ல ஜனநாய ரீதியா பதில் சொல்லணும்ல நம்ம எவருக்கும் பயந்தவும் கிடையாது ஏன்னா இங்க நேர்மை இங்க இருக்கு நேத்து பேசும்போது என்னோட எக்ஸிலே நான் சொல்லியிருப்பேன் இருபது பேரு கேல பண்ணி தவறான தகவல் கொடுத்து தலைவர் அண்ணன் திருமாவள தகவல் கொடுத்து அண்ணன் அவர்கள் எங்களுடைய தலைவரையும் கட்சியையும் எங்க கட்சிக்கு எதிராகவும் ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குறாருன்னு நான் சொன்னேன் சொல்ல வந்தது அதான் அப்ப கட் ஆயிடுச்சு அது நான் எக்ஸிலே போட்டுட்டேன் உடனே திமுக உள்ள பூந்துட்டாங்க அண்ணன் திருமாவர்களுக்கும் ஆதவர் எப்படி ஒரு கழகத்தை மூட்டி உள்ளான் நான் இன்றைக்கும் உறுதியாக சொல்லுகிறேன் என்னுடைய கொள்கை ஆசான் அண்ணன் திருமானன் அவர்கள் எனக்கான முகவரியை கொடுத்தது அண்ணன் திருமாவன் அவர்கள் என்றைக்கும் ஆதவர் நன்றியை மறந்தது கிடையாது யாருக்கும் துரோகம் செஞ்சது கிடையாது இதை நான் பதிவு பண்ணுகிறேன் அதே மாதிரி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட தோழர் சண்முகம் அண்ணன் அதே மாதிரி கே பி பாலகிருஷ்ணன் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அர்ப்பணித்தவர்கள் இவங்களுக்கும் நமக்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது கொள்கை அளவில் அரசியல் வேறுபாடு இருக்கலாம் கிட்டத்தட்ட வருஷம் பயணம் நிறைய ஆனால் அரசியல் வேறுபாடு இருக்கு என்ன அரசியல் வேறுபாடு இன்றைக்கு என்ன பிரச்சனை டிவி கேட்கும் என்ன பிரச்சனை அரசியல் ரீதியாக ஒன்னும் கிடையாது ஆனால் நான்கரை வருடம் அண்ணன் திருமாவளவர்களுக்கான மரியாதை என்ன இந்த ஆட்சியில் என்ன வாரியங்கள் வீசி கேக்கு அதற்கு வேங்க பிரச்சனை ஆகட்டும் வடக்காடு பிரச்சனை ஆகட்டும் அரசு ஆகட்டும் என்ன மரியாதை கொடுக்கப்பட்டது அது ஒரு ஒரு உணர்வுள்ள மாணவராக நான் கேட்கிறேன் அவ்வளவுதான் வித்தியாசம் சோ அதனால திமுகவுடைய இந்த சூழ்ச்சிகளுக்கு எல்லாம் நாங்க வந்து கரெக்டா விட கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம் அண்ணன் திருமான் அவர்களுடைய என்னுடைய மனசு அவருக்கு தெரியும் அவருடைய மனசு எனக்கு தெரியும் இங்க ரெண்டு பேத்துக்குள்ள எந்த காலத்திலும் பிளவு வரதுக்கு வாய்ப்பு வரதே இல்லை ஏனென்றால் அவர் எனக்கு நான் அவருக்கு மாணவன் இதை எப்பொழுதும் நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன் அதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன் சோ நம்ம யுத்தத்துக்கு ரெடியாகவும் தலைவர் அவர்கள் நான் திருப்பியும் சொல்றேன் எப்படி என் டி ஆர் கட்சி ஆரம்பிச்சு இந்த வேட்பாளர் யாரு அந்த வேட்பாளர் யாரெல்லாம் மக்கள் கேட்கல ஜெயிக்க வச்சுட்டு போயிட்டே இருந்தாங்க அதே மாதிரி ஆந்திரால எப்படி என் டிஆர் வரலாற்றை உருவாக்கினாரோ அதுக்கான தேர்தல் தான் இது நீங்க பயப்பட வேண்டாம் யோசிக்க வேண்டாம் நிறைய பயப்படுத்துவாங்க அவரு சோ இவர் பணம் வச்சிருக்காங்க அந்த பணம் போல ஒண்ணுமே கிடையாது மக்கள் முடிவு பண்ண தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ஆறுன்னு போயிட்டே இருப்போம் நம்ம அதுக்கான பணிகளை நம்ம செய்வோம் நன்றி வணக்கம்